வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு ஏக் தசாம்சம். அதாவது இது ருத்ராம்சம் என்றும் அழைக்கப்படும், லாபாம்சம் என்றும் அழைக்கப்படும். அதாவது ஒரு ராசியை 11 பாகமாக பிரிப்பது. அதாவது ஒரு பாகம் 2 பாகை 43 கலை 38 விகலை. ஆக இந்த 11 பாகமாக பிரிக்கும் பொழுது எந்த பாகத்தில் ஒரு கிரகம் அமைகின்றதோ அதன் தாக்கம், அதாவது நமது எண்ணத்தில் வரும். அது எந்த கிரகமாக இருந்தாலும் அதனால்தான் நாம் அந்த திசையில் அதை அனுபவிக்க நேருகின்றது. அதாவது லாபாம்சம் என்பது எப்படி நீ லாபத்தை அடைவாய் என காட்டுகின்றது. இது தஜகா சார்ட் வெஸ்டர்ன் ஸ்டைலில் மறு வடிவம் என்றுதான் இதை குறிக்கிறார்கள். இதை பற்றி அதிகமான டீட்டெயில்ஸு இன்டர்நெட்டில் பார்த்ததில் கிடைக்கல. ஸோ அப்போது இதை ஏனென்றால் நமது எண்ணம் எப்படி இருக்கின்றதோ, அதாவது வாழ்வின் குறிக்கோளை அதுதான் நிர்ணயிக்கின்றது. அதன்படிதான் நமது எதிர்காலமே அமைகின்றது. அதனால் வரக்கூடிய ஒரு நல்லது கெட்டதை நாம் அனுபவிக்க நேருகின்றது. ஆக இது எண்ணத்தின் முழு வடிவம். ஆனால் இதற்கு முக்கியத்துவம் தரப்படவில்லை. இன்டர்நெட்டில் பார்த்தாலும் அவர்கள் எப்போதும் ராசி சார்ட் மற்ற சார்ட் எப்படி படிக்கிறோமோ அதன் மாதிரி கொடுத்து விட்டார்கள். ஒருவர் ஓரளவு அவர் கஷ்டப்பட்டு சொல்லியிருக்கிறார். ஆக இந்த ஏக் தசாம்சம் அதாவது லாபம் அடைவதில் இருவகை. ஒன்று மிக எளிதாக அடைவது, இன்னொன்று மிகவும் சிரமப்பட்டு அமைவது. இது இரண்டாம் கேட்டகரியில் வரும். நமக்கு லாபம் இருக்கும், ஆனால் அதிக பிரயத்தனத்தை கொண்டுதான் அதை நாம் அடைய வேண்டியிருக்கும். அதற்காக அதிகமாக உழைக்க வேண்டி வரும். அப்பத்தானே அதனை உணர்வோம், பைசா பைசா என செலவு பண்ணுவோம். இதுதானே யதார்த்தம். அதுதான் இந்த ருத்ராம்சம், லாபாம்சம், ஏகதசாம்சம் என்று அழைக்கப்படும் இந்த D11 கட்டம். இதன் தனிச்சிறப்பு, சந்திரன் வலுவாக இல்லாவிட்டால் இந்த செல்வத்தால் தொல்லைதான் மிஞ்சும். அதாவது ஒன்றொன்றிற்கும் ஒன்றொன்று சொல்வார்கள், அந்த லக்னம் இந்த லக்னம் என்று நாம் கணிக்கவில்லையா? அப்படி இது செல்வத்திற்காக ஒரு லக்னம் கணிக்கப்படும். அந்த லக்னத்தை வைத்து கூட நீங்கள் பார்க்கலாம் என்று சொல்வார்கள். ஆக குரு தனக்காரகன் D11 சார்ட்டில் நன்கு அமைந்தால் அது நல்ல அனுகூலமான அமைப்பை தரும். இரண்டாம் அதிபதியும் நன்கு அமைந்தால் நல்ல பலனை தரும். ஏழாம் அதிபதியும் நன்கு அமைந்தால் நல்ல பலனை தரும். மூன்றாம் அதிபதியும் நன்கு அமைய வேண்டுமாக. எல்லா அதிபதியும் நன்கு அமைந்தால் எல்லா வகையிலும் ஒரு லாபத்தை அனுபவிக்க நேரலாம். இதில் எப்போதும் போல பழைய கோட்பாடுகள், அதாவது நீச்சம் பெற்ற கிரகம், வக்கரம் பெற்ற கிரகம், கேந்திர திரிகோணங்களில் இருக்கிற கிரகம், இவற்றை நல்ல பலன் தரும். அடுத்தது பிருகுபிங்கு அதிர்ஷ்ட ராசி, சூரிய லக்னம், பிரபல லக்னம், இதனை இதனுடன் இணைத்து நீங்கள் பார்க்கலாம், பலன் சிறப்பாக புலப்படும். யுரேனஸ் புளூட்டோ ஐடியாக்களை வாரி வழங்குபவர்கள். அந்த அந்த அரசு கிரகங்களை கொண்டு பலனும் காணலாம். 10ஆம் அதிபதி நிலையையும் வைத்து பலன் 10, 11, 12 ஆக இந்த மூவரின் நிலையை வைத்தும் பலன் காணலாம். ராசிகளுடன் ஒப்பிட்டு பலன் காணலாம். அதுதான் முறை. இந்த தஜகா சார்ட் முறை மேற்கத்திய Aryan lands of Iran and West Asia அங்கே இருந்து தான் இது வந்திருக்கின்றது. இது வேதிக் அஸ்ட்ராலஜியில் பிறகு சேர்க்கப்பட்டது. ஆக ஒரு ராசி என்பது 30 பாகை, அதை கலையாக்க 60ஆல் பேருக்கு 1800, அதனை 11ஆல் வகுக்க ஒரு பாகம் 2 பாகை 43 கலை 38 விகலை வரும். அதாவது தோதாம்சம் 12ஆக பிரிக்கிறோம், இது 11ஆக பிரிக்கிறோம், அவ்வளவுதான், சற்று வித்தியாசம். இந்த 11ஆம் இடம் பெரிய பெரிய நிறுவனத்தை குறிக்கும், ஒருவரது திறமையை குறிக்கும், அவர்கள் செய்யும் சாதனையை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், வாழ்வின் குறிக்கோள், சுய முன்னேற்றம் அனைத்தையும் குறிக்கும். இப்பொழுது உங்களுக்கு ஒரு சார்ட், அந்த சார்ட்டை நீங்கள் எப்படி அது பலன் தெரிவிக்கப்படுகின்றது என்பதை சிறிது கவனத்துடன் இருந்து கவனித்து கொண்டால் நீங்கள் மற்ற சார்ட் எதையும் படிக்க தேவையில்லை. ஏனால் நமக்கு தேவை வாழ்க்கையின் குறிக்கோள் லாபத்தை அடைவது, அவ்வளவுதான். ஆக நமது மனம் எப்படி இருக்கின்றது, நாம் எப்படி சென்றால் என்ன அடையலாம். கிரேக்கர்கள் அதைத்தானே ஒரு பழமொழியில் சொல்வார், அதாவது know thyself thou shalt know God and universe என்பார்கள். அதாவது நீ உன்னை தெரிந்து கொண்டால் கடவுளை அறியலாம், பிரபஞ்சத்தையும் அடையலாம். அதாவது அதான் ஆன்மீகத்தில் சொல்வார்கள், யூனிவர்ஸ் என்பது அண்டம், இது பிண்டம். ஆக உங்களுக்கு பிண்டத்துள் அண்டம், அண்டத்துள் பிண்டம், ஆன்மீக தியரி அதுபோல் ஆகிவிடுகின்றது. ஆக நாம் உலகத்தில் இரண்டர கலக்க வேண்டும் என்றால் இந்த மனம் உங்களுக்கு இடம் கொடுத்தால்தான் அது ஆண்டவனாக இருந்தாலும் நான் அவர்களோடு கலக்க முடிகின்றது. இல்லை என்றால் இல்லை, மறுக்கப்பட்டது மறுக்கப்பட்டது தான். ஆக இந்த முடிவை யார் எடுக்கிறார்கள்? நாம் தான் எடுக்கின்றோம். நமக்கு அந்த கிரகங்கள் காட்டுகின்றன, நாம் அதையே எடுத்து விடுகின்றோம், அவ்வளவுதான். ஆக இந்த சார்ட் கிரக அமைப்பு ரிஷபலக்னம், அவர் ராசி சார்ட். இப்பொழுது நாம் பார்ப்பது D11. அதில் கிரகங்கள் எப்படி அமைகின்றன இதை குறித்து கொள்ளுங்கள். உங்களுக்கு கம்பேரிட்டிவ் ஸ்டடிஸ் சொல்லும்போது இதை கவனித்தால் உங்கள் சார்ட்டில் எத்தனை சார்ட் வந்தாலும் அதை நீங்கள் கொஞ்சம் பிரயோகிக்க பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் தான் நம்பர் 1 ஜோதிடர். நீங்களும் கேசட் போடலாம், நீங்களும் வீடியோக்கள் வெளியிடலாம். அந்த அளவு இது விளக்கமாக கூறப்பட்டுள்ளது. அதாவது மீனத்தில் புதன் லக்னமாக அமைகின்றது. அதற்கு 5 கடகம், அதில் சூரியனும் சனியும் நிற்கின்றது. சிம்மம் அதற்கடுத்து, அதில் சுக்கிரன் நிற்கின்றது. துலாம், அதில் செவ்வாய் நிற்கின்றது. ராகுகேதுக்கள் விருச்சிகத்தில் நிற்கின்றன. சந்திரன் தனுசில் நிற்கின்றது. குரு 12ஆம் இடமான கும்பத்தில் நிற்கின்றது. அப்போ ஆன்மீகம் அதிகம் அந்த தசாபுத்தியில் அவருக்கு அந்த ஆன்மீக அனுபவத்தை தந்து விடுகின்றது. ஆக கிரகநிலையை சொல்லியாகிவிட்டது. இப்பொழுது அதாவது D11 chart, இதில் 8இல் அவருக்கு அந்த இடத்தில் ஒத்துழைப்பை நல்கக்கூடிய செவ்வாய் இருந்ததனால் ஒரு ஃப்ரிக்ஷனை ரிலேஷன்ஷிப்பில் உண்டாக்கிவிட்டு அவரை முழு வருடங்கள் வேலையில் இல்லாமல் புறந்தள்ளிவிட்டது. அதுதான் கணக்கு. அதனால் அவர் அதிக நாள் அங்கு இருக்க முடியவில்லை. ஜாதக சார்ட்டில் 6இல் குறிக்கும் இடத்தில் ராகு குரு 8ஆம் அதிபதி இருப்பது, 6ஆம் இடம் உத்தியோகத்தையும் குறிக்கும். இதனால் சத்துருக்களை தந்து அதிலிருந்து அவர்கள் இவருடைய கான்சன்ட்ரேஷனை டைவர்ட் பண்ணி அதை விட்டு விலகச் செய்து விட்டது. ஆக நாம் முன்பு சொன்னது போல அதிக ரிஸ்க் எடுத்துத்தான் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதுதான் இந்த D11 சார்ட்டின் ஒரு அம்சம். அதைத்தான் அது உணர்த்துகின்றது. அடுத்தது D11 சார்ட்டில் செவ்வாய் 8இல் இருக்கின்றது. அது புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கின்றது. அதனால்தான் அவர் விதிப்படி அந்த வேலைக்கு அவர் போக முடிகின்றது. விதிக்கப்பட்டது. 8 என்பது விதி என்று சொல்வார்கள் இல்லையா? அதே நேரம் 8ஆம் இடம் வேதனையை தரும் உஷ்ணத்தினால். அதனால் அவருக்கு கிட்னி ப்ராப்ளம் வந்தது. எப்போதுமே இந்த 6 8 12 எந்த சார்ட்டில் இருந்தாலும் அது நமக்கு ஒரு மெடிக்கல் அஸ்ட்ராலஜி சம்பந்தப்பட்ட ஒரு நிலையை தந்துவிடும். ஆக குரு 12இல் ஹாஸ்பிட்டலை குறிக்கும். அதனால் இவர் பிபி அந்த நிலைக்கு இத்தனை வருடம் இல்லாதவர் குருவால் அவர் அந்த நிலைக்கு உட்படுத்தப்பட்டார். அடுத்தது குரு 12இல் 6இல் சுக்கிரன். 6இல் சுக்கிரன் உத்தியோகம் என்று சொல்லி இருக்கின்றேன். இவருடைய மனது அந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட வேலையில் நாட்டம் கொண்டது, வாகன வேலை. அது உங்களுக்கு உணர்த்தி விட்டதா? அடுத்தது லாபாம்சத்தில் குரு 8ஆம் அதிபதி ராசி சார்ட்டில் 8ஆம் இட செவ்வாயை பார்த்து புதன் நட்சத்திரத்தில் செவ்வாயுடைய அமைப்பு. ஆக இந்த குருவிற்கு செவ்வாய் நட்சத்திரமாக அமைகின்றது. அதனால் புதன் அது செவ்வாயின் நட்சத்திரத்தில் புதன் நிற்கின்றது. அதனால் செவ்வாய் திசையில் அவருக்கு மூச்சு திணறல், டேஞ்சரஸான ஒரு சிச்சுவேஷனை புதன் கொடுத்து விட்டது. இந்த புதன் ராசி சார்ட்டில் தனுசில் 8ஆம் இடம். ஆக மூச்சு திணறலை நீ அந்த புதன் தசாபுத்தியில் அனுபவிக்க நேரும், அல்லது அந்த கிரகம் இந்த புதனானது எதற்கு நட்சத்திரமாக இருக்கின்றதோ அந்த தசாபுத்தியில் நீ அனுபவிக்க நேரிடுகின்றது. அது மட்டுமல்ல, புதன் எதனுடன் இவர் ஜாதகமே எல்லாம் புதன் டாமினன்ஸ், புதனாதிக்கத்தின் கீழ் வந்தது. அதனால் ஏதாவது ஒன்று ஒவ்வொரு தசாபத்திலும் வந்து கொண்டே இருக்கும். 10இல் சுக்கிரன், கேது 9இல், 10இல் இந்த D11 சார்ட்டில் சந்திரன் இருக்கின்றது. சந்திரன் என்பது லிக்விட். ஸோ தொழில் லிக்விட் சம்பந்தப்பட்டது. தனுசில் சந்திரன் முன்பே சொன்னோம், தனுசு விமான பயணம் குறிக்கும் என்று. சந்திர திசையில் இவர் முயற்சித்தார், ஆனால் அது நடக்கவில்லை. ஏனென்றால் சனி அதற்கு 8இல் கடகத்தில் இருந்து விட்டது. அந்த சந்திர திசை முயற்சி இந்த சனியால் முறியடிக்கப்பட்டு விட்டது. அதாவது D11 chart படி எண்ணத்தையே கலக்கிவிட்டார் அந்த சனீஸ்வரன். ஆக கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை. அந்த சமயம் பல நிறுவனங்களுக்கு போயும் அவர் அதை சந்திக்க நேர்ந்தது. அது கடைசியாக சந்திக்கும் போது அது நன்மைதான். இன்டர்வியூ முடிந்து 2 வருடம் கழித்து தான் நம்ம போக முடிந்தது. அந்த அளவு சனி ஆட்டி படைத்து விட்டது அவரை. ஆக உங்களுக்கு எப்போதுமே ராசி சார்ட்டுடன் D11 இணைத்து பலன்காணல் கிரகநிலை.